அமெரிக்காவான இந்தியா மீது வழங்குகிற இந்த நேரடியான அழுத்தத்தை தாண்டி
Ideally, look, if somebody's got the people, they're not gonna wanna spend a hundred thousand dollars as an example in your second category. So it's
I, I would say today the central proposition probably in
அமெரிக்காவினுடைய நட்பு நாடு பாகிஸ்தானாக இருக்கும் வேளையில் இந்தியாவுக்கு அமெரிக்கா எப்பவுமே நட்பு நாடாக இருக்க
Very strong and very scary for a lot of employers and certainly the visa holders who are
வட இந்தியர்கள்லாம் இந்த பிரச்சனையில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் செய்கிற பிழையால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் பாதிக்கப்படுகிறார்கள்.
London witnessed one of the biggest far-right rallies in recent years over the weekend.
We all are aware that anti-immigrant protests happened in several cities, cities in Australia on thirty-first of August.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கடந்த வீடியோவில் உலகெங்கிலும் குடிவரவாளர்களுக்கு எதிரான போராட்டங்கள் பற்றியும் அதில் குறிப்பாக இந்தியருக்கு எதிரான வெறுப்பு போராட்டங்கள் இடம்பெற்றது பற்றியும் ஊடகங்கள் அதை எவ்வாறு காண்பித்தன என்பதை பற்றியும் நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய வீடியோவில் அந்த போராட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அமைப்பு எது, இதை முன்னின்று நடாத்திய அமைப்பு எது, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நாடு என்ன, அதனுடைய விருப்பம்தான் என்னன்றதை பற்றியும்,
London witnessed one of the biggest far-right rallies in recent years over the weekend. Over one lakh people joined the Unite the Kingdom march led by activist Tommy Robinson. The event, presented as a free speech rally, quickly turned into an anti-immigrant protest.
அமெரிக்காவில் H one B விசாவில் ஒரு புதிய ஒரு நடைமுறை வந்திருக்கு. அது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த H one B விசாவில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
President Trump announced on Friday a new fee for H one Bs, and that new fee will be,
a hundred thousand dollars.
that's a staggering amount compared to the normal fee, which is about seventeen hundred fifty dollars to forty-five hundred dollars.
இது எல்லாமே வந்து இந்த குடிவரவு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்தியர்களுடைய பங்கு எவ்வாறு இருக்கிறது, இந்த இந்தியர்கள் வந்து எவ்வாறான சவால்களை சந்திக்கப் போகிறார்கள், எதனால் வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் சம்பந்தமான விடயங்கள் பெரிதாக்கப்படுகிறது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஆனது ஒரு பயனுள்ள கலந்தாய்வாக இருக்கும். எனக்கு தெரிந்த விடயங்களை நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் உங்களுடைய கருத்துக்கள் வந்து இந்த வீடியோவில் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோ லைக் செய்துவிட்டு பாருங்கள். இது போன்ற விடயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய sarujan view என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, அயர்லாந்து, போலாந்து, கனடா போன்ற இந்த எல்லா இடங்களிலும் நடைபெற்ற போராட்டங்களில் இந்த ஊடகங்களோட பங்கு, அதாவது சர்வதேச ஊடகங்களாக இருக்கட்டும், இந்த யூடியூப் தளங்களாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய தளங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பங்கு என்னவாக இருந்திருக்குண்டா இந்த போராட்டங்களை அவர்களுக்கு தகுந்த மாதிரி அவருடைய அரசியலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக தீவிர வலதுசாரிகள்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல் இந்த எல்லா போராட்டங்களுக்கும் பின்னால் ஒரு ஒருங்கிணைப்பு இருந்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு வந்து முற்றுமுழுதாக இந்த போ போராட்டங்களை வந்து இந்திய வெறுப்பாக காண்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே உலகெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு மீதான வெறுப்புணர்வு இருக்கிறது, ஒவ்வொரு நாடுகள்லையுமே இருக்கிறது. அது ஒரு சில வட இந்தியர்கள் செய்கிற பிழை வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய பிழையாக காண்பிக்கப்படுகிறது. இங்கே உண்மையிலேயே பிரச்சனை யாருன்னு பார்த்தா வட இந்தியர்கள்லாம் எல்லா இடத்துலையும் பிரச்சனையை தோற்றுவிக்கிறார்கள். மிகப்பெரிய குற்றச்செயல்கள் செய்கிறது, திருட்டு எல்லாமே செய்கிறது வந்து வட இந்தியர்களாக இருக்கணும். ஆனால் இங்கே ஒரு ஒரு இந்தியர் பிழை செய்து விட்டார் என்றால் அது ஒட்டுமொத்த இந்தியர்களுமே வந்து பாதிக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இந்திய தமிழர்கள் இதை வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்தியர் என்று சொல்லிக்கல தமிழ்நாட்டு தமிழர்கள், தென்னிந்திய தமிழர்களும் பெறுவார்கள் என்று. அமெரிக்கா இருக்கட்டும், வளர்ந்த எந்த ஒரு மேற்கத்திய நாடுகளையும் போய் பார்த்தால் குற்றச்செயல்களில் தென்னிந்தியர்கள் ஈடுபடுகிறார்கள்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவீதத்துக்கு குறைவுன்னு தான் சொல்லலாம், அல்லது இல்லவே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மிகவும் படித்த மக்கள்லாம் வந்து தென்னிந்தியாவிலிருந்து அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் போய் வாழ்கிறார்கள். அவர்கள் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுறதில்லை. வட இந்தியர்கள்லாம் இந்த பிரச்சனையில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் செய்கிற பிழையால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் ஏனைய தெற்காசிய மக்களுமே இந்த ஒரு இந்தியர்கள் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே வர்றதுனால அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் இந்த விடயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால், இந்த போராட்டங்கள் எல்லாமே ஒருங்கிணைத்து செய்த இந்த தீவிர வலதுசாரிகளுக்கு பின்னால் ஒரு நாடு இருக்குது, அது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தான் இதுக்கு பின்னால் இருந்து செயலாற்றி இருக்கிறார்கள். இந்த உளவுத்துறையினுடைய பேரை இந்த இடத்துல சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரிந்திருக்கும் அமெரிக்காவுடைய உளவுத்துறை என்னன்றது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாக அமெரிக்காவானது இந்தியா மீது இந்த பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், அதாவது பொருளாதார தடைன்னு சொல்றது இந்த டேரிஃப் என்று சொல்லி வரிகளை விதித்திருந்தார்கள். அப்போ அமெரிக்காவான இந்தியா மீது வழங்குகிற இந்த நேரடியான அழுத்தத்தை தாண்டி உலகெல்லாம் இருக்கக்கூடிய இந்திய மக்கள், அதாவது இந்தியாவை பிறப்பிடமாக கொண்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மீது இந்த ஒரு போராட்டங்கள் மூலமாக இந்த அமெரிக்க உளவுத்துறை ஒரு அழுத்தத்தை வழங்கி இருக்கிறது என்றதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது.
We all are aware that anti-immigrant protests happened in several cities, cities in Australia on thirty-first of August.
Amid the recent anti-immigration marches in Australia, New Delhi has issued a strong response. The Ministry of External Affairs said the Indian government is deeply concerned about the safety and welfare of its citizens abroad.
Video பார்க்கக்கூடிய இந்தியர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ கூட பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்திய தமிழர்களாக இருப்பீங்க. என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இது வந்து ஒரு குளோபல் அஜெண்டா, அதாவது சர்வதேச ரீதியில் இந்தியர்களை குறிவைத்து நடாத்தப்படும் போராட்டங்களாக இருக்குது. அதாவது ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களுக்கு எதிராக நடந்த போராட்டம் உண்மைதான். யூகேல நடந்த போராட்டம் வந்து குறிப்பிட்ட இன மக்கள் அல்லது ஒரு மத குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கிறதுனால அவர்களுக்கு எதிராக நடந்ததாக நீங்களும் கமெண்டில் நிறைய பேர் கூறியிருந்தீர்கள். அதுவும் ஒரு உண்மைதான். ஆனால் அதிகமாக அங்கே போராட்டம் நடந்ததுக்கு காரணம் வந்து இந்த படகு மூலமாக வந்தவர்களும் காரணமாக இருக்கணும். இந்தியர்கள் வந்து காரணமாக இருக்கணுமாண்டா நீங்கள் ஓவராலாக பார்த்தா அது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் மீடியா அந்த விஷயத்தை எப்படி கொண்டு சென்றதுன்றதான் முக்கியமாக இருக்குது. இந்தியர்களை இந்த வல்லாதிக்க அரசுகள் அல்லது இந்தியாவை பழிவாங்கும் நோக்கில் தான் இந்த உலகெல்லாம் இருக்கக்கூடிய இந்தியர்களை வந்து இந்த போராட்டங்கள் மூலமாக இந்த வல்லரசு பழிவாங்கி கொண்டிருக்கிறது. இது மூலமாக ஒரு தீர்க்கமான அல்லது ஒரு ஒரு அழுத்தத்தை வந்து டெல்லிக்கு வழங்குறதான் இது இந்த நோக்கமாக இருந்திருக்கு. அது ஒரு வெற்றி அளித்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும்.
I, I would say today the central proposition probably in diplomacy, in international relations is uh, how do you de-risk, how do you hedge, how do you become more resilient, how do you safeguard yourself against unforeseen contingencies, which again I emphasize by definition are unforeseen.
நேரத்தில் இந்திய அரசால் என்ன செய்ய முடியுமெண்டா, இந்தியாவால் இந்தியாவுக்குள்ளே வந்து அவர்களுடைய பலத்தை காண்பிக்க முடியும். இந்தியாவுக்கு வெளியே அவர்களுடைய பலம் எவ்வாறு இருக்குன்றது வந்து ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனென்றால் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு நட்பு நாடாக இருந்ததில்லை. அமெரிக்காவினுடைய நட்பு நாடு பாகிஸ்தானாக இருக்கும் வேளையில் இந்தியாவுக்கு அமெரிக்கா எப்பவுமே நட்பு நாடாக இருக்க அது வரலாற்றில் சாத்தியமே இல்லை. அமெரிக்கா ஒரு நாட்டை நட்பு நாடாக அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள் என்றால் அவர்களை அவர்கள் எவ்வாறு எவ்வாறெல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் அவர்களுடைய தேவைக்குன்றது தான் பார்ப்பார்கள். இந்தியா வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயத்திலையும் வந்து நடுநிலை போக்கைத்தான் இந்தியா இப்போது வரை பின்பற்றி கொண்டிருக்குது. அப்படி ஒரு நாட்டுக்கு வந்து இவர்கள் எவ்வாறு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் என்றால் இந்த பிரிக்ஸ் என்ற ஒரு விடயம் வந்திருக்குது. ரஷ்யாவுடன் வந்து இந்தியா வந்து ஒரு நட்புறவை பேணுவதாக இருக்கட்டும், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் கூட இந்தியா வந்து ஒரு நடுநிலைமையை பேணுவது வந்து இந்த அமெரிக்க வல்லாதிக்க அரசுக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது அமெரிக்கா எந்த நாட்டையுமே தனக்கு கீழே அடிபணிய வைக்க வேண்டுமென்றதை தான் யோசிக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவுக்கு ஒரு விடயம் விளங்கவில்லை. என்னென்னா சீனா வந்து அமெரிக்காவை விட வளர்ந்து விட்டது, இந்தியா வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. அதாவது இராணுவ ரீதியாகவும் சரி, பல பொருளாதார ரீதியாகவும் சரி, ஏற்றுமதி ரீதியாகவும் சரி வளர்ந்து வருகிறது. அப்போ சீனா வளர்வது, ரஷ்யா வளர்வது, இந்தியா வளர்வது இதெல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. எல்லா நாடுகளுமே வந்து அமெரிக்காவினுடைய ஒரு கைப்பாவையாக அமெரிக்கா சொல்கிற விடயங்களை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அடிமை அரசுகளாக இருக்க வேண்டும் என்றதை தான் யோசிக்கிறார்கள். இந்தியா சார்பிலேயும் பல முன்னெச்சரிக்கைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஏனென்றால் இந்தியா வந்து இந்த ஒரு விடயத்தை சாதாரணமாக விடாது. ஏனென்றால் எல்லா நாடுகளிலும் பல லட்சக்கணக்கான, ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்தியாவை விட்டு வெளியே வாழ்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பை வந்து அந்த அவர்கள் எந்த நாட்டில் வாழ்கிறார்களோ அந்த நாடு தான் வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அதை தாண்டி வந்து இந்தியாவுக்கும் ஒரு கடமை இருக்கிறது, தங்களுடைய நாட்டு மக்களை வந்து பாதுகாக்க வேண்டும் என்பது. அப்போ இது ஒரு பாதுகாப்பும், மற்றது ஒரு ராஜதந்திர ரீதியில் வல்லாதிக்க அரசுகளால் இந்தியாவுக்கு வழங்கக்கூடிய ஒரு அழுத்தமாகவும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா அமெரிக்காவில் கடந்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு H one B visa இருக்குது தானே, அதில் வந்து இந்த பெட்டிஷனுக்கான பணம் வந்து ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்திருக்கிறது. இந்த
One of the most abused visa systems in our current immigration system has been the H one B non-immigrant visa program. This is supposed to allow highly skilled laborers uh, who work in fields that Americans don't work in to come into the United States of America. Uh, what this uh, proclamation will do is raise the fee that companies pay to sponsor H one B applicants to one hundred thousand dollars. This will ensure that the people they're bringing in are actually very highly skilled and that they're not replaceable by American workers. So it'll protect American workers.
ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்னு சொல்கிறது வந்து நபர் வந்து அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறாருண்டா அவருக்கான ஹெச் ஒன் பி விசாக்கான பணம் வந்து எவ்வாறு முந்தைய காலங்கள் அறவிடப்பட்டதுண்டா அந்த நிறுவனங்கள் எல்லாம் எந்த அளவு அளவில் இருக்குது, அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருக்கா அல்லது மிட் சைஸா அல்லது லார்ஜ் எம்என்சின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள், பெரிய டெக் நிறுவனங்களாக இருக்கட்டும், அதாவது கூகுளாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், அந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து இந்தியாவிலேருந்து மக்களை வந்து வேலைக்கு எடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நிறுவனங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சில ஆயிரம் டாலர்களோ அல்லது பல ஆயிரம் டாலர்களோ வந்து இந்த ஹெச் ஒன் பி விசாவுக்கு அறவிடப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது வந்து இந்திய மதிப்பில் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய்கள் வந்து H one H one B விசாவுக்கு வந்து அறவிடப்பட போகிறதாக தகவல்கள் வந்திருக்கிறது. ஆனால் இது இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. இப்போதுமே வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. இதில் தெளிவாக தெரியுது ஏனென்றால் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கக்கூடிய நபர்களில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதமானவர்கள் இந்தியர்களாக இருக்கணும். அதனால் எவ்வாறு இந்தியர்களை வந்து பணம் கறக்கலாம் என்றதெல்லாம் இது ஒரு மிக முக்கியமான குறிக்கோளாக அமைஞ்சிருக்குது. அதே போல் மறைமுகமாக இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் வர்றது வந்து பிடிக்கவில்லை இந்த ட்ரம்ப் அரசாங்கத்துக்குன்றதும் தெளிவாக தெரிகிறது.
Ideally, look, if somebody's got the people, they're not gonna wanna spend a hundred thousand dollars, as an example, in your second category. So it's not taking jobs. Uh, and we need certain jobs. We need certain skill jobs that we don't have. But, uh, they won't be taking jobs because, you know, ideally the people aren't gonna wanna, they're not gonna Right, that's right.
Investing in America and
H one B visa இருக்குது தானே, இதில் இந்த ஒரு லட்சம் டாலர்கள், அதாவது அமெரிக்க டாலர்கள் பணம்
Proclamation was very direct, very strong, and very scary for a lot of employers and certainly the visa holders who were completely blindsided by this proclamation. The White House clarified that this new proclamation does not impact individuals who currently have the H one B visa.
இப்போது ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கக்கூடிய நபர்களை பாதிக்காது. அதே போல் அதை வந்து மீள புதுப்பிக்கக்கூடிய, அதாவது ரினியூ பண்ணக்கூடியவர்களையும் பாதிக்காது. இனி இந்த ஹெச் ஒன் பி விசாவை விண்ணப்பிக்க போகிறவர்களுக்கு தான் இது பாதிக்க போகிறது. இதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தா பாரிய நிறுவனங்கள் இதால் பாதிப்படைய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சிறு வணிகங்கள், அதாவது சில பேர் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்கியிருப்பார்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள், ஏன்னா அங்கே எல்லாமே மருத்துவர்களாக செல்வது வந்து அதிகமாக இந்தியர்களாக இருக்கணும். அதே போல் கல்லூரிகள், அதாவது யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறைய பாதிக்கப்பட போகுது. அது இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது வந்து அவர்கள் வந்து இந்த ஸ்பான்சர்ஷிப்னு சொல்லக்கூடிய இந்த பரிந்துரையை வந்து நிறுத்துவார்கள். அடுத்தது வந்து அமெரிக்காவுக்கு இது ஒரு இழப்பாக இருக்கும். எப்படின்னா திறமையான நபர்கள் வந்து அமெரிக்காவில் உள்நுழைவது வந்து குறையும். அதே நேரத்தில் வந்து அமெரிக்காவுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். எப்படின்னா அமெரிக்காவின் டெக், அதாவது தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவத்துறை ரிசர்ச்னு சொல்லக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள் என்பவற்றில் வந்து போட்டித்தன்மை குறையும். போட்டித்தன்மை குறைந்தால் அமெரிக்கர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் ஏனைய நாட்டு மக்களுக்குமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்குது. இப்போது இந்த பாலிசியானது, அதாவது இந்த ஒரு முன்மொழிவானது ஒரு லீகல் சேலஞ்சில் இருக்குது, சட்டபூர்வமான ஒரு சவாலில் இருக்குது. சட்டமானது, அதாவது இந்த பாலிசியானது நடைமுறைக்கு வந்து அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சட்ட வல்லுநர்களும் பொருளாதார நிபுணர்களும் கணிக்கிறார்கள். பிரச்சனை இருக்குது, இந்த ஒரு லட்சம் டாலர்களை யார் செலுத்த வேண்டும்? அதாவது நான் அமெரிக்காவுக்கு செல்கிறேன் என்று சொன்னால் நான் செலுத்த வேண்டுமா, அல்லது என்னை எந்த கம்பெனி ஸ்பான்சர் செய்கிறதோ, அதாவது பரிந்துரை செய்கிறதோ அந்த நிறுவனம் செலுத்த வேண்டுமான்ற ஒரு குழப்பம் இருக்குது. உண்மையிலேயே ஒரு லட்சம் டாலர்கள்ன்றது வந்து மிக அதிகமான பணம். இந்திய மதிப்பிலேயே எண்பத்தெட்டு லட்சம் மண்டைகளை வேறு நாடுகளுக்கே மிக அதிகமான பணம். உண்மையிலேயே ஒரு பெரிய நிறுவனம், அதாவது கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி பெரிய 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 டெக் நிறுவனங்கள் வந்து அந்த பணத்தை செலுத்தி ஒரு நபரை வந்து ஸ்பான்சர் செய்வார்கள் என்று அவர்களுக்கு அது ஒரு பெரிய பணமாக இருக்காது. ஆனால் இந்த சிறிய நிறுவனங்கள் இருக்குது தானே, அவர்கள் எல்லாமே வந்து ஸ்பான்சர்ஷிப் செய்வதற்கு யோசிப்பார்கள். என்றால் ஒரு நபர் ரெண்டு நபர் இல்லாமல் நூற்றுக்கணக்கான நபர்களை சில கம்பெனிகள் வந்து எடுக்கும். அப்படி எடுக்கும் போது வந்து அவர்களுக்கு பல மில்லியன் டாலர்களை வந்து அரசுக்கு ப ஒரு பணமாக செலுத்த அவர்கள் வேண்டி வரும்போது அவர்கள் இந்த ஸ்பான்சர்ஷிப்பையே ஒட்டுமொத்தமாக நிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்தியாவிலேருந்து நாங்கள் நபர்களை எடுக்க வேண்டாம், அமெரிக்காவிலேருந்தே நபர்களை எடுப்போம், இதற்காக இவ்வளவு மில்லியன் டாலர்களை செலவழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கும் வரலாம். இப்போ இதுதான் வந்து ட்ரம்பின் ட்ரம்பினுடைய திட்டமாக இருக்குது. அமெரிக்கர்களுக்கு தான் வாய்ப்பு வழங்க வேண்டும், இந்தியர்கள் வர்றது வந்து ட்ரம்புக்கு விருப்பம் இல்லை. அதே போல் அப்படி இந்தியர்கள் இங்கே வர்றீங்களா இருந்தீங்களா, குறிப்பாக எழுபத்தஞ்சு சதவீதம் இந்தியர்கள் இன்றைக்குல இந்தியர்கள் மூலமாக தான் நிறைய வருவாய் வரப்போகுது. அப்போ பல மில்லியன் கணக்கான டாலர்களை வந்து இந்தியர்களிடமிருந்து கறப்பது தான் இவருடைய திட்டமாக இருக்குது. அல்லது இந்தியர்கள் வழங்காவிட்டால் இந்த நிறுவனங்கள் இந்தியர்களை வந்து வேலைக்கு எடுக்கிறார்களோ அந்த நிறுவனங்கள் அமெரிக்க அரசுக்கு பணம் வழங்க வேண்டி வரும் என்ற ஒரு திட்டம் வரைக்குள்ள எப்படியும் அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இந்தியர்களை புறக்கணிப்பார்கள். இந்த இறுதியாக நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன, இந்தியர்களை புறக்கணிக்க வேண்டும் என்றுதான் இதனுடைய நோக்கமாக இருக்குது. அப்படி இந்தியர்களை புறக்கணிக்காவிடின் வந்து அதன் மூலமாக இந்த எவ்வளோ இந்தியர்களை அவர்கள் வந்து வேலைக்கு எடுக்கிறார்களோ அதன் மூலமாக பணம் ஈட்டிக்கொள்வது. அப்போ ட்ரம்ப் வந்து இந்தியாவை வெறுக்கிறார், அது வந்து தெளிவாக தெரியுது. மோடியை அவர் நண்பன் என்று சொன்னால் கூட அவர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை வெறுக்கிறார். ஏனென்றால் இந்தியா அமெரிக்காவினுடைய எந்த திட்டங்களுக்கும் அடிபணியவில்லை என்றுதான் இங்கே ஒரு விடயமாக இருக்குது. எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். உண்மையிலேயே இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இந்த ஒரு லட்சம் டாலர் வந்து கட்டணமாக வ வசூலிக்கப்படுமா இல்லையான்றது வந்து இந்த உலக நாடுகள் எல்லாமே நடக்கிற இந்த நகர்வுகளை பார்க்கும்போது இந்தியர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். அதாவது இதெல்லாம் ஒரு சதித்திட்டமாக நடக்குது அல்லது இது ஒரு சூழ்ச்சி வலைப்பின்னல் மாதிரி இந்தியர்களை குறிவைத்தே நடக்குதுன்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே வந்து இந்தியர்கள் மீதான வெறுப்புணர்வு, மீண்டும் நான் சொல்கிறேன், இந்தியர் மீதான வெறுப்புணர்வு இருக்குது. இந்தியர்களை பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள், அது மூலமாக இன வெறுப்புக்கும் ஆளாகிறார்கள். எல்லா விடயங்கள் இருந்த போதிலும் ஆனால் ஆழமாக நாங்கள் இந்த விஷயங்களை தேடி பார்க்கும்போது இந்தியாவுக்கு குறிவைக்கப்படுகிறார்கள், இந்திய அரசுக்கு வந்து குறிவைக்கப்படுகிறது, இந்திய அரசுக்கு ஒரு தெளிவான செய்தி வழங்கப்படுகிறது இந்த வல்லாதிக்கங்கள் மூலமாக. இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எனக்கு தெரிந்த விடயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை இந்த கருத்துரையில் நீங்கள் இடலாம். ஏனென்றால் எனக்கு தெரிந்த விடயங்களை தாண்டி உங்களுக்கு நிறைய விடயங்கள் தெரிந்திருக்கும். நான் இதுவரைக்கும் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜன். நன்றி, வணக்கம்.